Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எவ்வளோ ஆர்டர் பார்க்குறோம், எவ்வளோ போனஸ் வாங்குறோம், எவ்வளோ வீக்லி இன்ச்சி வாங்குறோம் அப்படிங்கிறத பற்றி தான் கண்டினியூவாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதன்கிழமை வரைக்கும் பார்த்துருப்போம். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெள்ளி வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம எத்தனை ஆர்டர் பார்த்தோம், எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், யூடியூப் இது ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயினராக இருந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுல் அப்படின்றவர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டு மாவட்டத்தை வந்து சேர்ந்தவர். அவர் திடீர்னு வந்து பைக்கில் போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமாக வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ந்த இடத்துல வந்து இறந்துட்டாரு, சரிங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் போகும்போது பார்த்து கவனமாக ஓட்டுங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து எப்படி போகிறோம், எந்த வேகத்தில் போகிறோம், அதெல்லாம் வந்து நம்மளுக்கு முக்கியமே கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் போகும்போது சேஃப்டியாக போங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டெலிவரி பார்ட்னர்ஸ்லாம் வந்து நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. காமனான மேனாக இருந்தாலும் சரி, இல்லை டெலிவரி ஒர்க் பார்க்குறீங்களா இருந்தாலும் சரி, பைக்கு ஓட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா வேகத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப ஸ்பீடாக போகாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. ஸோ அதுதான் வந்து வந்து முக்கியமான இது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் போகும்போது ஹெல்மெட்டு போடாமல் தான் போயிருக்காரு. ஸோ நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஹெல்மெட் வச்சுருப்போம். அது ஹெல்மெட் வச்சிருந்தாலும் ஒரு சிலர் வந்து ஹெல்மெட் போடாமையே வந்து பைக்கை வந்து ஓட்டிகிட்டு போவாங்க. ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர்த்த வந்து பார்த்துருக்கேன். ஸோ ஹம்பிள் ரெக்வஸ்ட், நீங்கள் வந்து வீட்டிலேருந்து கிளம்புறீங்க அப்படின்னா மறக்காமல் சேஃப்டிக்காக ஹெல்மெட் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ ராகுல்ன்றவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலையில தான் வந்து பயங்கரமாக அடிபட்டிருக்கு, அதனால தான் அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ரொம்பவே வந்து நம்மளுக்கு வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா வந்து ரொம்ப வந்து சின்ன வயசு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் வந்து ஒரு பெரிய ஆளாக வந்து வந்துட்டு இருந்தார். ஸோ அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இறந்தது வந்து ரொம்பவே நம்மளுக்கு வந்து வருத்தம் அளிக்குது. ஸோ ஹம்பிள் ரெக்வஸ்ட், மறக்காமல் வண்டி ஓட்டும்போது ரொம்பவே ஸ்லோவாக ஓட்டுங்க, சரிங்களா? பார்த்து ஓட்டுங்க, கவனமாக ஓட்டுங்க. பெரிய வண்டி ஓவர்டேக் பண்ணும்போதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நம்மளுடைய ஏர்னிங்ஸ் வந்து பார்க்கலாம், சரிங்களா? வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திங்கள், செவ்வாய், புதன் மூணு நாளைக்குமே வந்து எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணோம், எத்தனை ஆர்டர் பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க மறக்காமல் முன்னாடி இருக்கக்கூடிய வீடியோஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ரெண்டு நாளுக்குமே சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஸோ வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம எவ்வளோ ஆர்டர் பார்த்தோம் அப்படிங்கிறத தான் வந்து நான் சொல்ல போகிறேன். வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்டர் வந்து ஆவரேஜாக ஆவரேஜாக தான் வந்துருந்தது, சரிங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதினாலு ஆர்டர் மட்டும் தான் பார்த்துருந்தோம். அந்த பதினாலு ஆர்டருக்கும் வந்து ஏர்னிங்ஸ் வந்து ஆயிரத்தி எண்பத்தாறு ரூபா வந்துருந்தது, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா போனஸு, டிப்ஸு எல்லாமே சேர்த்து தான் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மோஸ்ட்லி கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும், சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா போய் எந்தெந்த ஹை டிமாண்டில் இருக்கோ அந்த இடத்துல போய் நம்ம ஆர்டர் எடுத்து தான் வந்து பார்த்தாகணும், வேறு வழியே கிடையாது. வெள்ளிக்கிழமை, அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து உண்மையாலுமே சொல்கிறேங்க ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. ஸோ என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு தெரியல. ஆர்டர் வந்து வெள்ளிக்கிழமை ரொம்பவே ஸ்பீடாக ஆரம்பிச்சிருச்சு. இதில் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பத்து மணிக்கு மேலே தான் லாகின் பண்ணேன். கிட்டத்தட்ட பத்தரை மணிக்கு மேலே தான் லாகினே பண்ணேன், சரிங்களா? ஸோ அந்த பத்தரை மணிக்கு லாகின் பண்ணு லாகின் பண்ணியே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டாப்பாக ஆர்டர் வந்துட்டே இருந்தது. ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து ஆர்டர் வந்து கொஞ்சம் டிலேங்க வர மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து நைட்டு பதினொன்றரை வரைக்குமே ஆர்டர் ரொம்பவே ஸ்பீடாக வந்துருந்தது. ஸோ டோட்டலாக அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பத்தொம்போது ஆர்டர் பார்த்துருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திங்கட்கிழமை வந்து இருபத்தோரு ஆர்டர் பார்த்துருந்தோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை தான் வந்து நம்மளுக்கு பத்தொம்போது ஆர்டரே வந்து ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போனஸ்லாம் வந்து கிடையாது, சரிங்களா? ஸோ அன்றைக்கி வந்து போனஸ் எதுவுமே கிடையாது. டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி எட்நூற்றி அறுபது ரூபாய் என்னமோ வந்து இருந்துச்சு, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி டிப்ஸ் எதுவும் கிடையாது. Only earnings, daily fixed pay இன்சென்டிவும் ரெண்டு சேர்த்து தான் வந்து நம்மளுக்கு பத்தொம்போது ஆர்டருக்கும் ஒரு எட்நூற்றி அறுபது ரூபாய்க்கு பக்கமாக வந்துருந்தது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் பார்த்துருக்கக்கூடிய ஆர்டர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஆர்டர் தான் நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? ஸோ டோட்டல் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு ஆர்டர் பார்த்துருக்கோம். ஸோ திங்கக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நம்ம பார்த்துருக்கக்கூடிய ஆர்டர் டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ஆர்டர். ஸோ இதோடைய இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருக்குது. இந்த ரெண்டு நாளும் நம்ம எவ்வளோ ஆர்டர் ஓட்டுறோம் அப்படிங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. அதுக்கப்புறமேட்டு நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு திங்கக்கிழமை தான் நம்மளுக்கு எவ்வளோ ஏர்னிங்ஸ், அதாவது எவ்வளோ ஏர்னிங்ஸ் வந்திருக்கு, எத்தனை ஆர்டர் பார்த்துருக்கோம், அவங்க நம்மளுக்கு எவ்வளோ எம்ஜி கொடுப்பாங்க அப்படிங்கிறத திங்கக்கிழமை ஒரு பத்து மணிக்கு மேலே தான் நம்மளால் ரிசல்ட்டே சொல்ல முடியும், சரிங்களா? ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு நாள் வீடியோ இருக்குது. அந்த சனி ஞாயிறு எவ்வளோ ஆர்டர் பார்க்குறோன்றதை நான் போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு டோட்டலாக நம்ம எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஒரு வீடியோவாகவே சொல்கிறேன், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமை பார்த்துருக்கக்கூடிய ஏர்னிங்ஸு. அது மட்டும் இல்லாமல் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா டின்னர் பீக்கில் நம்மளுக்கு ஒரு மூணு ஆர்டர் வந்து பேஜ் ஆர்டரே வந்துருது. ஸோ அது என்ன என்னன்னு எனக்கே தெரியல, சரிங்களா? ஸோ பேஜ் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே அதிகபட்சம் ஒன்று இல்லைன்னா ரெண்டு தான் வரும். அதுவுமே லஞ்சில் ஒரு பேட்ச் வந்துச்சு அப்படின்னா டின்னரில் ஒரு பேட்ச் வரும். ஆனால் நம்மளுக்கு என்னவோ தெரியல, டின்னர் பீக்கில் தொடர்ந்து மூணு டைம் வந்து பேட்ச் ஆர்டர். ஸோ பேட்ச் ஆர்டர்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் ரெண்டு ஆர்டர் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு ஜாக் பாட் மட்டும் அடிச்சுது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் டோட்டலாக வந்து ஆறு ஆர்டர் பார்த்துட்டேன். ஸோ அதனால தான் நம்மளால நேற்று பத்தொம்பது ஆர்டர் பார்க்க முடிஞ்சிச்சு. இல்லைன்னா வந்து பார்த்துக்க முடியுமா அப்படின்னு எனக்கே தெரியல, சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு லாகின் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுவுமே ஒரு காரணமாகவும் இருந்தது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கு ஓட்டக்கூடிய வீக்லி எம்ஜியோடைய டீட்டெயில்ஸு. இன்னும் ரெண்டு நாள் பே அவுட்லாம் நம்ம அடுத்தடுத்து வந்து போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.